இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதுதான் நம்ம இந்த வருடத்தை தொடங்கினது போல இருந்தது. ஆனா இந்த வருடம் முடிவுக்குள்ள நம்ம கடந்து வந்துட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட ஒரு பேசுகிற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியே சொல்லுகிறது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான போராட்டங்களை கடந்து வர செய்திருப்பார். எத்தனையோ விதமான பலவீனங்கள் இந்த வருடத்துல வந்திருக்கலாம். எத்தனையோ விதமான தேவைகள், எத்தனை கஷ்டங்கள், போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தகப்பன் தன் பிள்ளைகளை சுமப்பது போல உங்களை சுமந்து கொண்டு வந்திருக்கலாம். ஆனா இந்த வருடத்தை தொடங்கின நீங்கள் இந்த வருடத்தை முடிக்கும் பொழுது புதிய காரியத்தோடு தான் கூட நீங்க முடிக்க போகிறீங்க. புதிய வருடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை அரசனாய் மாற்றின தேவன் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். சொல்லுகிறவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் சிங்காசனத்துல வீற்றிருக்கிற தேவன். எகிப்து தேசத்துல அடிமையாய் கொண்டு போகப்பட்ட யோசேப்பை அவர் அதே தேசத்துல அதிகாரியாய் பிரதம மந்திரியாய் உயர்த்தின தேவன். அடிமை பெண்ணா இருந்த அனாதை ஸ்திரியா இருந்த எஸ்தரை நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராணியாய் மாற்றின தேவன் அவர் அல்லவா? அந்த தேவன் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். யோபு பிசாசினால சோதிக்கப்பட்டு எத்தனையோ விதமான போராட்டங்களை எல்லாவற்றையும் இழந்தான். ஆனால் வேதம் சொல்கிறது, அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலை பின்னிலையை கர்த்தர் ஆசீர்வதித்து இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தான்னு சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் வேலைக்காக வேலை தேடிக் கொண்டிருக்கிறீங்களா? ஒரு புதிய வேலையை கொடுக்க போகிறார். ஒரு புதிய வேலையை கொடுத்து அந்த வேலை உங்களுக்கு ஆசீர்வாதமான காரியங்களையும் ஆசீர்வாதமான ஐஸ்வர்யங்களையும் வருமானங்களை கொடுக்கத்தக்கதாக தேவன் புதிய காரியங்களை செய்வார். ஒருவேளை நீங்க ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீங்களா? புதிய ஒரு இடத்தை உங்களுக்கு தேவன் கொடுத்து உங்களுடைய நாமத்தை அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக ஒருவனுக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்ற வார்த்தையின்படி நிச்சயமாகவே வருகிற புதிய வருடத்துல புதிய காரியங்களை செய்து தேவனுடைய நாமத்தை தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போவதில்லை. அவர் நோக்கி எப்பொழுது நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, ஒருவேளை ஜெபிக்கிறத வேற யாரும் பார்க்கலனாலும் சரி, பரலோகத்தின் தேவன் ஜெபத்தை கேட்கிற தெய்வமா இருக்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குறேன்னு சொல்லி புதிய வருடத்திலே புதிய காரியங்களை செய்து உங்களுடைய வாழ்க்கையில தேவன் மகிமைப்படும்படியாக பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.